Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் பிரியாணி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் சிக்கன் 1/2 கிலோ, பெரிய வெங்காயம் 2 அரிஞ்சு வச்சிருக்கிறேன், பச்சை மிளகாய் 4 எடுத்து வச்சிருக்கிறேன், தக்காளி 3 அரிஞ்சு வச்சிருக்கிறேன், ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, புதினா, அப்புறம் தயிர். இதில் கரண்டியில் 1.5 கரண்டி தேவைப்படும். லெமன் அரைவாசி. அரைக்கிறதுக்கு வந்துட்டு ஜீரகம், மிளகு, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். எண்ணெய் தேவையான அளவு தாளிச்சுட்டுக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு தாளிக்கிறதுக்கு 2 பிரியாணி இலை, பட்டை, லைட்டாக சோம்பு, கிராம்பு, இந்த அன்னாச்சி பூவு, இந்த கருப்பு குச்சியாட்டு இருக்குமே அது, கல்பாசி எடுத்து வச்சிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிப்போ தாளிச்சுக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கட்டும். வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌனாக வதங்கணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா செவக்க வதங்கிடுச்சு பாருங்க. தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த அளவு தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் அரைச்சது இஞ்சி பூண்டு, பட்டை சோம்பு கிராம்புலாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போய் வதங்கிருச்சு. இப்போ புதினா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறம் தயிர் சேர்த்திக்கலாம். 1 அரை 1.5. சிக்கன் சேர்த்திக்கலாம். உப்பு முதல்ல வெங்காயம் வதங்க தான் போட்டணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா அந்த உப்பு காரமெல்லாம் அந்த கறியில் இறங்கி சிக்கனில் கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். அரை கிலோ நார்மல் சாப்பாட்டு அரிசி தான், ஊற வச்சிருந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. இது கொஞ்சம் அரிசி சூடாகட்டும், வணங்கட்டும். அரிசி நல்லா வதங்கி வந்துருச்சு மசாலாவில். தண்ணி சேர்த்திக்கலாம். 2 டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர், 5 டம்ளர் தண்ணி, 1க்கு 2.5 கணக்கு. 5 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் கணக்கு பார்த்து கொதிச்சதும் மூடி போட்டு விசில் 2 விசில் விட்டால் போதும், பிரியாணி ரெடி. நல்லா கொதிக்குது. எடுத்து வச்சிருந்த புதினா கொஞ்சோண்டு மல்லி எடுத்து வச்சிருந்தேன், அதை போட்டுட்டேன். இப்போ லெமன் கொஞ்சம் புளிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய், புதினா இலை, லெமனு, எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கலர் கலரி விட்டு மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு 2 விசில். சவுண்ட் அடங்கிடுச்சு, பார்க்கலாம். நல்லா தக தகன்னு இருக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி. சூடு ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக வீடியோ வேணும்னா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி, முட்டை, வெங்காய தயிர் ரைத்தா, சிக்கன் கிரேவி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். ஓகே, பாய்.